ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து மீன் குழம்பு கிரேவி தான் பார்க்க போகிறோம்.
ஹாய்.
எப்படி வைக்கலான்றதை பார்க்க போகிறோம்.
எதையாவது ஏதாவது ஒன்று சொல்லு, கிரேவியா குழம்பா?
மீன் கிரேவி அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து மண் சட்டி வச்சுருக்கோம். மண் சட்டியில் சமைக்கிற டேஸ்ட் நான் வேறு லெவலாக இருக்கும். அதுக்கு அப்புறம் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். இந்த நல்லெண்ணெயில் தாளிப்பு வடகம் அதை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம். இது கூட 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து இப்போ தக்காளி சேர்க்க போகிறோம். வாங்க,
எங்கே வர சொல்கிற?
தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக வந்து பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கோம். இப்போ தக்காளியை நம்ம சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது நல்லா வதங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திடலாம்.
நல்லா வதங்கணுங்கிறதுக்காவா?
அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, இது ரெண்டையும் உள்ளே சேர்த்திடலாம். இப்போ இதுவும் தக்காளியும் வதங்க தானே போதும், அதோட சேர்ந்து பச்சை மிளகாவும் வதங்கிடும்.
பாப்பா மண்ணெல்லாம் கூடாது.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு 4 பல்லு பூண்டை வந்து நசுக்கி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம்.
பூண்டு. ஆ,
இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட வந்து ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியை இப்போ வந்து சேர்த்துக்கலாம்.
என்ன திங்கிறீங்க மேடம்?
சமைச்சா.
அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு நம்மளுடைய பொடியெல்லாம் சேர்க்கலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன் தான் இருந்திருக்கு, இன்னொரு ஸ்பூன் கொட்டிடலாம். மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாத்தூள்.
பாப்பா மண் மண்ணில் விளாடக்கூடாது பாப்பா. அப்புறம்
அதுக்கப்புறம் அவ்வளோதான். இப்போ இது நல்லா நல்லா கொதிச்சு வரணும்.
கொதிக்கணுமா?
கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா பச்சை வாசனைலாம் போயிடும். நம்மளோட மீன் வந்து பண்ணா மீன் தான் நம்ம இன்னைக்கு வாங்கியிருக்கோம்.
குடி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி.
கொதி வரட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மீன் போட்டுடலாம். இதை நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா கிரேவி கொஞ்சம் பதமாக வச்சுருந்தீங்கன்னா மீன் குழம்பு. இப்போ நம்மளுடைய பண்ணா மீனை தான் போட போகிறோம்.
நல்லா மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
மீன் நிறையாவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா நல்லா ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா கிரேவி மாதிரி ஆயிரும்.
ட்ரை பண்ணி பார்த்து எப்படி கிரேவி ஆகும்.
வேறு என்ன ரெசிபி செய்யலாம்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த ரெசிபி நம்ம செஞ்சு போடுவோம். அவ்வளோதானே சார்?
அவ்வளோதான்.
Okay, bye.
பாய்.